பெரியார் நூலக வாசகர் வட்டத்தின் 2511வது நிகழ்வு. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்புரை ஆற்ற வருகை புரிந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக பேச்சாளர் ஐயா தக்கோலம் தேவபாலன் அவர்களே, இன்றைக்கு அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு 69% இடஒதுக்கீடும் 9வது அட்டவணையில் அது பாதுகாப்பாக இருக்கக்கூடிய அந்த செய்திகளை எல்லாம், மிக வரலாற்றுமிக்க அந்த செய்திகளை எல்லாம் ஒரு பார்வையாக, ஒரு ஆய்வாக இன்றைக்கு நமக்கு தர இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்தக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய பொருளாளர் ஐயா குமரேசன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா ஜனார்த்தனம் அவர்களே, பெருந்திரளாக வருகை புரிந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு 69% இடஒதுக்கீடும் 9வது அட்டவணையில். முதலில் அவரை பற்றிய ஒரு அறிமுகம். இயற்பெயர் தேவபாலன், புனைப்பெயர் தக்கோலம் தேவபாலன், பிறந்த ஊர் தக்கோலம், கல்வி BA, கல்வி பயின்ற இடங்கள் சென்னை மாநில கல்லூரி, தொழில் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார். BA படிச்சுட்டு இன்றைக்கு விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார். நீங்க என்னங்க படிச்சுக்கிறீங்க, என்ன செய்றீங்கன்னா விவசாயம். ஏன்னா பொருளாளர் என்னிடத்துல கேட்டாரு, அவர் வழக்கறிஞரான்னு கேட்டாரு. அவர் வழக்கறிஞர் தான். ஏன்னா 31C 69% இடஒதுக்கீடு பத்தி எல்லாம் பேச போறாரு. எங்க ஆசிரியர் ஐயா கொண்டு வந்த அந்த சிறப்பான அந்த அம்சங்களை பற்றி பேச இருக்கின்றார். அதில் அவர் வழக்கறிஞர். அடுத்து அவர் திருமணம் செய்த முறை ஆத்திகம். ஏன்னா அது வந்து இன்டர் காஸ்ட் மேரேஜ் அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து ஆத்திகத்துலதான் அவங்க ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு. துணைவர் பெயர் வாணிஸ்ரீ, துணைவருடைய கல்வி பிகாம், குழந்தைகள் பெயர் Nivedita, Suvetha. Doctor of pharmacy 6 ஆண்டுகள் இங்கே படித்திருக்கிறார். MBBS மாதிரி அது டாக்டர் ஆஃப் பார்மசி. அது இல்லாம MS USAல படித்து விட்டு இன்றைக்கு ரிசர்ச் கோஆர்டினேட்டராக இன்றைக்கு பணி அந்த நிலையை அடைந்திருக்கின்றார். அங்கே வேலை பார்க்கக்கூடிய அந்த வாய்ப்பு அவருக்கு இந்த மாதத்தில் தான் அவருக்கு கிடைத்திருக்கிறது. நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம் உங்களுடைய கரவொலி மூலம்.
ஏன்னா அவர் பார்ப்பதற்கு ரொம்ப சாதாரணமாக தான் இருப்பார், நல்ல பேச்சாளர். ஏன்னா திமுகவுமே தலைமை கழக சொற்பொழிவாளராக அறிவித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் அவர் பேசும்போது தெரிந்து கொள்வீர். அதே நேரத்தில் பயணம் செய்த இடங்கள் இந்தியா முழுவதும் அவர் பயணம் செய்திருக்கிறார். மிகப்பெரிய சிறப்பு. ஏன்னா இந்தியாவில பாதி பேர் நம்மளாம் போய் பார்த்திருக்கோமா என்பது சந்தேகம். பொழுதுபோக்கு நூல்கள் வாசிப்பது என்று சொல்லியிருக்கிறார். அவர் இந்த தலைப்பை எடுத்து கொண்ட போதே நம்ம முரசொலியில கொடுக்கும்போது கேள்வி கேட்டாங்கப்பா, ஒழுங்கா தலைப்பை பேசு அப்படின்னு. எனவே அவர் வந்து நல்ல ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். அதே நேரத்தில் இன்றைக்கு வாழ்நாள் உறுப்பினராகவும் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். எனவே ஐயா அவர்களுக்கு முதலில் சிறப்பு செய்துவிட்டு நாம் அந்த தலைப்புக்குள் போகலாம் என்று நினைக்கிறேன். ஐயா பொருளாளர் ஐயாவா? சிறப்பு சொற்பொழிவாளருக்கு பெரியார் நூலக வாசகர் வட்டத்தினுடைய 2000வது நிகழ்ச்சி நிறைவு விழா புத்தகமும், பார்ப்பனிய பள்ளியிலிருந்து பாமரர்களை மீட்போம், திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு அணிக்கே வாக்களிக்க வேண்டும் என்ற புத்தகங்கள்.
ஏங்க, அமைதியா விடுங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
25 ஆண்டுகள் வினை ஏற்பு முடிந்து இன்றைக்கு சிறப்பாக அறிவொளி காணொலி வலைக்காட்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டு
ஐந்தாவது ஆண்டு, ஐந்தாவது ஆண்டு தொடக்கம்.
ஐந்தாவது ஆண்டு தொடக்கமா அது வந்து ஆமா, வைக்கம் போராட்ட வரலாறு என்ற புத்தகம் ஐயா அவர்கள்.
25. நேற்று ஃபர்ஸ்ட் அஞ்சாவது ஆண்டுல ஒண்ணு.
சமூக நீதி என்னும் நெம்புகோலை வந்து ஒரு மனிதனுக்கு நாம் தந்துவிட்டால் அவர் அதாவது கல்வியும் உத்தியோகமும் கிட்டும் பொழுது அவனை அடிமைப்படுத்த முடியாது என்பதை தந்தை பெரியார் அறிந்திருந்த காரணத்தினால் அவன் தலை நிமிர்ந்து நிமிர்ந்தவன் ஆகிவிடுவான். சமூக மாற்றத்திற்கான மிகப்பெரிய நெம்புகோல் எது என்று சொன்னால் இந்த அதுதான் கல்வி வேலை வாய்ப்பில் அவனுக்கு சரியான ஒரு பிரதிநிதித்துவத்தை தருவதுதான். எனவே தந்தை பெரியார் அவர்கள் சமூக நீதியை வந்து நீதி கட்சி கொண்டு வரும் பொழுது 1927இல் பள்ளத்தில் விழுந்திருந்த மனிதர் எல்லாம் விழி பெற்று பதவி கொள்ளும் நிலை ஏற்பட்டது என்று சொல்லியிருக்கிறார். அப்படி கொண்டு வந்த அந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், அதாவது பெரியார் என்று சொன்னால் வகுப்பு வாரி, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் என்று சொன்னால் பெரியார் என்ற அந்த நிலையிலே சாதியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக இந்த சமூக நீதியை அவர்கள் கொண்டு வந்தார்கள். அந்த சமூக நீதியில வந்து 1950ல வந்து இது செல்லாது, அது வரைக்கும் 1927ல இருந்து நடைமுறையில் இருந்த அந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், அந்த உரிமை, அந்த அரசு ஆணை செல்லாது என்று சொல்லி செண்பக துரைராஜன் என்ற அந்த பெண்மணி, அதாவது மெடிக்கல் சீட்டுக்கே அப்ளிகேஷனே போடல, போடாமையே ஒரு வழக்கை, அதுவும் அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயரை வச்சு, ஏன்னா அவருதான் வரைவு குழுவுல ஒருவர், அவர் வந்து தார்மீகமா அவர் வந்து அதுல வந்து அப்பியர் ஆக முடியாது, வரைவு குழுவுல இருக்கக்கூடிய ஒருவர். ஆனா அவரே அதை தலையிட்டு வாதிட்டு இது வந்து செல்லாது, இது அடிப்படை உரிமைகளை பாதிக்கிறது என்று சொல்கிறார். அது உச்ச நீதிமன்றத்திற்கும் செல்கிறது. ஆமா, அவங்க உயர் நீதிமன்றத்துல சொன்னது சரிதான் என்று சொல்லி விடுகிறார். ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் விடவில்லை. அவர் எந்த நாடாளுமன்றத்துக்கும் போனவர் அல்ல, சட்டமன்றத்துக்கும் போனவர் அல்ல. ஆனால் முதல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தவர் தந்தை பெரியார். 15(4) என்ற முதல் சட்ட திருத்தத்தின் மூலமாக எல்லோருக்கும் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட எல்லா மக்களுக்குமான கல்வி உத்தியோகத்தில் இடஒதுக்கீட்டை பெற்று தந்தவர் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள். எனவே அதனுடைய வளர்ச்சியாக அதற்கு பிறகு 68 என்று இருந்ததை நம்முடைய பொருளாளர் ஐயா அவர்கள் சொன்னார்கள். இந்த மாதிரி 69 என்று ஒரு சதவீதத்தை கூட்டி 69% இடஒதுக்கீடாக கொண்டு வந்தவர் யார் என்று சொன்னால் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதை பாதுகாப்பாக வைக்க வேண்டும் என்பதற்காக அன்றைக்கு இருந்த அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அதுக்கு ஒரு பாதுகாப்பை செய்தது. ஜெயலலிதா அம்மையார், சங்கர் தயாள் சர்மா, பிரதமராக இருந்த நரசிம்மராவ் போன்றவர்கள் எல்லாம் அதற்கு ஒப்புதல் அளித்து 9வது அட்டவணையில் 76வது திருத்த சட்டமாக அதை பாதுகாப்பாக வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அதிலே 31C கொண்டு வந்து 9வது அட்டவணையில பாதுகாப்பாக வைக்கலாம் என்று நம்முடைய அறிவுரை சொன்னவர் யார் என்று சொன்னால் நம்முடைய திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்கள் தான். அது இன்றைக்கும் பேசப்படுகிறது, என்றைக்கும் பேசப்படும், என்றென்றைக்கும் நாம் வந்து நன்றி கடன் பட்டவர்களாக நாம் இருக்கின்றோம் என்ற அந்த நிலையிலே, அதுவும் இந்த நேரத்துல இதை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி நான் அவரிடத்துல சொன்னேன். உடனே அவர் என்ன சொன்னாரு, இல்ல இல்ல நான் பேசுறேங்க, நீங்க தலைப்பு மட்டும் கொடுங்க, எந்த தலைப்பா இருந்தாலும் நான் பேசுறேன் அப்படின்னாரு. இல்ல எனக்கு இந்த தலைப்பு தான் இந்த மாதத்துல பேசணும் அப்படின்னு சொன்னேன். உடனே அதற்கு ஒப்புதல் அளித்த ஐயா அவர்களுக்கு உங்கள் சார்பாக கரவொலி எழுப்பி பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது ஐயா அவர்கள் இந்த தலைப்பிலே, அதாவது 69% இடஒதுக்கீடும் 9வது அட்டவணையும் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்ற.